அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஜுமாவுடைய தினத்தில் நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய சிறப்பான ஒரு சூறாவை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவை மட்டும் இன்றைக்கு நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ஒரு சுன்னத்தான ஒரு அமலாக இருக்குது. இதை நம்ம ஓதிக்கிறது அப்படிங்கிறது ஏராளமான சிறப்புகளையும் நன்மைகளையும் நமக்கு கொடுக்குது. அதை பற்றிய நிறைய ஹதீஸ்கள் காணப்படுது. யார் ஜுமாவுடைய தினத்தில் சூரா கஹஃபை ஓதுறாங்களோ அவங்களுக்கு வானத்திலிருந்து பூமி வரைக்கும் அல்லாஹ் ஒளியால் நிரப்புறானாம். அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்தையும் இன்னும் நியாமத்துக்களையும் வாரி வழங்குறான். இன்னும் யார் சூரா கஹஃபை ஓதுறாங்களோ அவங்களுக்கு தலையிலிருந்து கால் வரைக்கும் அல்லாஹ் ஒளியால் நிரப்புறானாம். இன்னும் சூரா கஹஃபை யார் வெள்ளிக்கிழமை தினத்தில் ஓதுவாங்களோ அவங்களுக்கு எட்டு நாள் வரைக்கும் எந்த விதமான சோதனையும் நெருக்கடியும் இருக்காதாம். இன்னும் இரண்டு நாட்கள் கூடுதலாக நமக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுது அப்படின்னு ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. இன்னும் சூரா கஹஃபை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாரம் முழுவதும் நமக்கு நோயிலிருந்தும் ஆபத்துக்கள்ல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இன்னும் இந்த சூறாவை நம்ம இன்றைக்கு ஓதுறது அப்படிங்கிறது எட்டு நாள் வரை நமக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குமா. ஒரு வாரம் நமக்கு பாவம் மன்னிக்கப்படுது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்ம எல்லோருமே ஒவ்வொரு வாரமும் இந்த சூரா கஹஃபை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த சூறா கொஞ்சம் பெரிய சூறா தான். இதை ஓத தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் தமிழ் தர்ஜுமாவை எடுத்து வச்சு அதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே இத்தனை சிறப்புமே உங்களுக்கு கிடைச்சிரும். எனவே ஓத தெரியல அப்படின்னு நீங்கள் சும்மா இருக்க வேண்டாம். நீங்கள் தமிழில் படிச்சீங்கனாலே போதுமானது. இன்னும் ஏராளமான நன்மைகளும் சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஓத தொடங்குங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தையும் நியமத்தையும் அதிகப்படுத்துவான். இன்னும் நமது பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படும். நம்முடைய சோதனைகளில் இருந்தும் நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு சூறாவை ஒவ்வொரு ஜுமாவிலும் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் எல்லா முஃமின்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.